மாணவர்களின் கல்வியா அல்லது அனைத்துலகத்தின் கஜானாவை நிரப்பும் செயற்பாடா? சிவனின் பெயர் கொண்ட சூத்திரதாரியின் கபட நாடகம். நோர்வேயில் இருந்து ஏழு இலட்சத்து முப்பதினாயிரம் குரோனர்கள் தாரை வார்த்துள்ளார். அன்பான நோர்வே வாழ் மக்களே, அன்னை பூபதி தமிழ் கலைக்கூட பெற்றோரே, தேர்வு என்ற பெயரில் அனைத்துலகமும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரும் தமது கஜானாவை நிரப்பும் கபட நோக்கோடு மாணவர்களுக்கான தேர்வு என்ற பெயரில் தமது பரப்புரையை மறைமுகமாக ஆரம்பித்துள்ளனர். கடந்த பல வருடங்களாக அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தினால் நடாத்தப்படும் தேர்வுகள் நேர்த்தியாக நடந்தேறி வந்தது. ஆயினும் கடந்த இரண்டு வருடங்களாக மட்டும் அனைத்துலகத் தேர்வை அனைவரும் எடுத்தனர். அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் மாதிரி பரீட்சைகளை, மாதிரி தேர்வுகளை நடாத்தி வந்தது. ஆயினும் கடந்த மூன்று வருடங்களுக்கு மேல் அனைத்துலக கல்வி மேம்பாட்டுப் பேரவை என்பது மாணவர்களின் கல்வி முறையை இணைய வழியில் கொண்டு வர வேண்டும், தேர்வுகளை மாணவர்களுக்கு ஏற்றவாறு இணையத்தில் கொண்டு வர வேண்டும், பாடப்புத்தகங்களை மாணவர்களின் தேவைக்கேற்ப மாற்ற வேண்டும் என கல்விச் சமூகத்தால் முன்மொழிப்பட்ட பல கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு வந்ததாக அறியப்படுகிறது. செயல்படாத பாடநூல் செயலி மாணவர்களுக்கு பயன்படாமல் ஒரு வருட காலமாக முடங்கியுள்ளது. சில நாடுகளின் கல்விக் கொள்கையை மட்டும் கருத்தில் எடுத்து ஏனைய மாணவர்கள் அனைவரினதும் தேவையை உணராது தமது கல்வித் திட்டத்தை மட்டும் ஏற்கும் வகையில் கடுமையான அழுத்தத்தை அனைத்துலக கல்வி மேம்பாட்டுப் பேரவை ஊடாகவும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் ஊடாகவும் பிரயோகிக்க முயன்று வருகின்றனர். அவ்வகையில் தற்போது தேர்வு சார்ந்து தமது கருத்தை மேலோங்கி ஒலிக்கும் வகையில் கருத்துருவாக்கம் செய்யும் நோக்கோடு திட்டமிட்டு சில தனி நபர்களை களத்தில் இறக்கியுள்ளது போல தெரிகிறது. இவர்களின் பரப்புரைக்கு பின்புலத்தில் இருப்பது அனைத்துலக கல்வி மேம்பாட்டுப் பேரவையும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. நோர்வேயில் விரும்பிய மாணவர்கள் தேர்வை எடுக்கலாம் என்று எடுக்கப்பட்ட முடிவை ஒருவரும் தேர்வு எடுக்க முடியாது என்று முடிவு எடுக்கப்பட்டதாக ஊதும் ஒலி பெருக்கிகள் பாரிய பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளது. உண்மையில் மாணவர்களின் கல்வி சார்ந்த விடயங்களும் தேர்வு தொடர்பான விடயங்களும் அன்னை பூபதியின் தேசிய ஆண்டு கூட்டத்தில் விவாதித்தே முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவே தெரிகிறது. நாம் அறிந்த வகையில் ஆசிரியர்களின் பயிற்சி பட்டறைகளில் மற்றும் ஆசிரியர்களின் கருத்தமர்வுகளில் இருந்து பெறப்படும் கருத்துகள் என்பன உள்வாங்கப்பட்டே மாணவர்களின் கல்வி தொடர்பான தேவைகள் ஆராயப்படுகின்றன.
நோர்வே அன்னை பூபதி தமிழ்க் கலைக்கூடத்தில் ஆசிரியர்கள் பலர் அனைத்துலக கல்விப் பேரவையால் நடாத்தப்படும் தேர்வு மிகவும் கடினமாக உள்ளது என்பதை வெளிப்படையாக பேசியுள்ளனர். அத்தோடு தேர்வுத் தாள்களை தேர்வு முடிந்த பின்னரும் பார்க்க முடியாது உள்ளதாக ஆசிரியர்கள் விரக்தி அடைவதோடு அதிருப்தியை வெளியிட்டுள்ளதை பெற்றோராகிய நாம் நன்கறிவோம். இதை ஒரு பெரும் குற்றச்சாட்டாகவும் முன்வைத்துள்ளனர். இது தவிரவும் தேர்வுக்கான பணத்தை மாணவர்களிடம் இருந்து பெற்றுக்கொள்வதில் சவால்களை சந்திப்பதாகவும் ஆசிரியர்கள் பலர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். இந்த தேர்வு சார்ந்து பல விமர்சனங்கள் தொடர்ந்து வருவது மட்டுமல்லாது சில ஆசிரியர்கள் தமது சொந்த பணத்தை முற்பணமாக செலுத்தி தேர்வில் மாணவர்களின் பெயர்களை பதிந்ததாகவும் அறிய கிடைக்கிறது. தேர்வில் நாட்டமில்லாத பெற்றோர், மாணவர்கள், ஆசிரியர்கள் என அனைவரின் விருப்பத்தையும் திருப்திப்படுத்தும் வகையில் அன்னை பூபதி தமிழ் கலைக்கூட தலைமை நிர்வாகம் அனைத்துலக கல்விப் பேரவையின் கவனத்திற்கு கொண்டு வந்ததோடு இத்தேர்வினை இணைய வழியில் கொண்டு வரும்படி கோரிக்கை விடுத்ததாகவும் அறிய வருகிறது. ஆயினும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போன்று அன்னையின் கருத்துக்கள் எவற்றையும் உள்வாங்காது தன்னிச்சையாக தமது கஜானவை நிரப்பும் நோக்கோடு தேர்வு முறையில் மாற்றம் கொண்டு வர முயற்சிக்காது காலத்தை கடத்தி வருவதாகவும் நம்பப்படுகிறது. வழமை போல் மாணவர்களுக்கு நோர்வே அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தால் தேர்வுகள் நடாத்தப்படும் எனவும் விரும்பிய மாணவர்களுக்கு அனைத்துலக தேர்வில் பங்கு பெற ஏற்பாடு செய்வதாகவும் அன்னையின் தேசிய ஆண்டுக் கூட்டத்தில் முடிவு செய்ததாகவும் அறிய முடிகிறது. ஜனநாயக வழியில் பதினேழு வளாகங்களால் எடுக்கப்பட்ட முடிவை ஏற்காது ஐனநாயகம் என்றால் என்னவென்று தெரியாத தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவில் சிலர் பொய்ப்பரப்புரை செய்து வருவதை எமது பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்வு பற்றிய முடிவை ஒருவர் மட்டும் எடுத்ததாக கட்டுக்கதைகள் பல கூறி வருகின்றனர். இவ்வாறு ஜனநாயக பண்புகளோடு எடுக்கும் நிறுவன முடிவுகளை சில தனி மனிதர்களை ஏவிவிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தும் பண்பற்ற செயற்பாட்டை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பின்னணியில் இருந்து இயக்குவது கவலைக்குரியது. இது கண்டனத்திற்குரியது. பிள்ளைகளின் கல்வியில் கல்விச் சமூகமான அன்னை நிறுவனம் மிகுந்த அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருவதை பெற்றோராகிய நாம் நேரடியாக அவதானித்து வருகிறோம். இந்த அனைத்துலக தேர்வு சார்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தும் நபரை அனைவருக்கும் அடையாளம் காட்டும் தேவை பெற்றோராகிய எமக்கு உண்டு.
பல வருடங்களாக அன்னை நிறுவனத்தின் கிளைகளில் ஒன்றான வைத்வேத் வளாகத்தில் பணி புரிந்தவரும் அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையின் தேர்வுக்கு பொறுப்பானவரும் ஆகும். தனது அனைத்துலக பொறுப்பை மாணவர்கள் நலன் சார்ந்து சிந்திக்காது இருக்கும் இவர் பிள்ளைகளின் எதிர்கால கல்வி சார்ந்தோ அல்லது தேர்வு சார்ந்தோ கல்விக் கழகங்களுடன் இதுவரையில் கலந்துரையாடாது தாம் எடுப்பதே முடிவு என்று அனைத்தையும் நடைமுறைப்படுத்த துடிக்கிறார். இவ்வாறு எந்தவிதமான பின்னூட்டுதல்களையும் பெறாது தனது எண்ணத்திற்கு மாணவர்களின் வாசிப்பு திறன் சார்ந்த முடிவை மேற்கொண்டார். ஆரம்ப நிலையில் அனைத்துலக கல்வி நிறுவனங்களின் கல்வித் தேவைகள் ஆராயப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படும் என தெரிவித்திருந்த போதிலும் தற்போது யாரையோ திருப்திப்படுத்தும் வகையில் திசை மாறிச் செல்வதாக அறியப்படுகிறது. அனைத்துலகமும் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவினரும் தமது கஜானாவை நிரப்புவதிலேயே குறியாக இருப்பதாக தெரிய வருகிறது. எமக்கு கிடைத்த நம்பகரமான தகவலின் அடிப்படையில் கடந்த வருடம் மட்டும் பாட நூல்களுக்கும் தேர்வுக்கும் என நோர்வே அன்னை பூபதி கலைக்கூட நிறுவனத்தால் ஏழு இலட்சத்து முப்பதினாயிரம் குரோனர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இவையனைத்திற்கும் மேலாக பாடநூல்களை தேர்வுகள் நடாத்தும் இந்த அமைப்பினர் எவ்விதமான கணக்கறிக்கையையும் பொது வெளியில் காட்டியதாக தெரியவில்லை. இவை தொடர்பான மேலதிக விவரங்கள் இருட்டடிப்பு செய்யப்படுவதாகவே தெரிய வருகிறது. எனவே அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவை நடாத்தும் தேர்வை விரும்பிய மாணவர்கள் எடுக்கலாம் என்ற அன்னையின் தேசிய ஆண்டுக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு சரியானது என பெற்றோராகிய நாம் ஏற்கிறோம். அதேவேளை தற்போது வைத்வேத் வளாகத்தில் மீண்டும் அதிரடியாக உள்நுழைய திட்டமிடும் அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையின் தேர்வின் பொறுப்பாளர் வைத்வேத் வளாகத்தில் கலகத்தை மூட்டிவிடும் கடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அத்தோடு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினர் மற்றும் அனைத்துலகத்தின் கஜானாவை குறைவின்றி நிரப்பும் நிழல் வேலையை செய்து வருவதை எமது பெற்றோர் அறிய வேண்டும். சிவனின் பெயரைக் கொண்ட இந்த நபரை பின்புலத்தில் இருந்து இயக்குவது அனைத்துலகமும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரும் ஆகும். அன்னையின் தலைமை நிர்வாகியாக இவரை மாற்றுவதற்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக பகீரத பிரயத்தனம் செய்ததாகவும் அறிய கிடைக்கிறது. இதற்காக இவரே சிலரை அணிதிரட்டி அன்னைக்கு எதிராக செயற்பட வைத்தார். இவர் பெரிய ஞானி போன்று மக்கள் முடிவு எடுக்கட்டும் என கூக்குரல் எழுப்புகிறார். நல்லது, அவ்வாறு மக்களின், அதாவது மாணவர், பெற்றார் முடிவு எடுப்பதை ஏற்பாரானால் இங்கு பெற்றோர் சார்பில் ஒரு சவாலை இவருக்கு முன் பகிரங்கமாக வைக்க விரும்புகிறோம். தற்போது நடைமுறையில் உள்ள பாடநூல்கள் இன்றைய நோர்வே நாட்டில் வாழும் சிறார்களுக்கு உகந்ததா?
அனைத்துலக தேர்வு தேவையா அல்லது மாற்றம் தேவையா? கல்விக் கொள்கையை யார் தீர்மானிப்பது? கணக்கறிக்கையை பொதுமக்களாகிய எமக்கு காட்ட முடியுமா? உங்கள் பொறுப்பாளர்களை எமது மக்களுக்கு அறிமுகம் செய்ய முடியுமா? அனைத்துலக கல்வி மேம்பாட்டு பேரவையின் நிர்வாகத் தெரிவு எப்படி நடைபெறுகிறது? இவை தவிரவும் இன்னும் பல கேள்விகள் உண்டு. எனவே மக்களே முடிவு எடுக்க வேண்டும் என்ற உங்கள் சொல்லை செயற்படுத்த முன்னுதாரணமாக செய்து காட்டுங்கள். பாடசாலை நூல் சார்ந்து எம்மை போன்ற பல பெற்றோரிடம் பல விமர்சனம் உண்டு. கருத்தாடலின் மூலம் பெற்றோர் ஒன்றிணைந்து முடிவுகளை எட்டுவோம். உங்கள் மொழியில் மக்கள் முடிவு எடுக்கட்டும். அன்னை பெற்றோர் சார்பில் ஜனநாயக வழியில் கலந்துரையாடி மக்கள் முடிவோடு ஜனநாயக வழியில் செயற்படுவோம். எமது உண்மைச் செய்திகள் தொடரும். எம் தலைவனால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகளையும் தமிழையும் தமிழர்களையும் பாதுகாப்போம். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய குழு.